அன்பர்களே, இந்த பதிவில் நாம் தலைச்சங்க இடைச்சங்க பாண்டிய மன்னர்களும் ஆதி அகத்தியரும் எனும் தலைப்பில் சில முக்கிய விடயங்களை பற்றி பார்க்கலாம். மேலது கீழாகவும் கீழது மேலாகவும் மாறிடும் உலகம் எனும் கூற்றிற்கு இணங்க தமிழ்நாட்டின் தென் கடைக்கோடியில் இருந்த மேருமலை உயர்ந்தோங்கி நின்றது. இம்மலையில் வேறு எங்கும் கிடைக்காத அரிய வகை மூலிகை செடிகொடிகள், மரங்கள் போன்றவை விளைந்து செழித்தோங்கி இருந்தது. இதனை உணர்ந்த நம் தமிழ் சித்தர்கள் மேருமலையில் தஞ்சமடைந்து நோய் தீர்க்கும் மருந்துகள், உடலை பதப்படுத்தும் வழிவகைகள் போன்றவற்றோடு அண்டம் பிண்டம் பரவெளி பற்றிய ரகசியங்கள், ஆன்மாவெனும் உயிரணு, பேரான்மா எனும் பேரணு குறித்த பல உண்மைகளை மேலும் பற்பல விடயங்களை ஆய்வு செய்து அவற்றை ஓலைச் சுவடிகளிலும் வாய்மொழி வழியாகவும் பதிவு செய்து வந்தார்கள். இக்காலகட்டத்தில் இன்று உயர்ந்தோங்கி நிற்கும் இமயமலை நீரினுள் இருந்தது. இந்த சூழலில் இயற்கையின் விதிகளின்படி ஏற்பட்ட பிரளயத்தால் பூமி எங்கும் நிலப்பரப்பு பெரும் மாற்றத்தை சந்தித்தது. நம் தென்புலத்து மேருமலை நீரினுள் கரைந்தது. மறுபுறம் வடபுலத்து இமயமலை மேலோங்கி நின்றது. தமிழகத்தின் தெற்கே மேருமலை உயர்ந்தோங்கி வளம் கொளித்த அந்த காலகட்டத்தில் மதுரையில் தமிழரின் தலைச்சங்கம் அகத்தியரால் நிறுவப்பட்டு அதனை காய்சின வழுதி பாண்டியன் முதல் கடுங்கோன் பாண்டியன் வழியில் எண்பத்தி ஒன்பது பாண்டிய மன்னர்கள் வாழையடி வாழையாக தொடர்ந்து ஆதரித்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள் சீர்பெற்று திகழ்ந்தது என்பதை இறையனார் அகப்பொருள் என்ற நூலுக்குண்டான உரை வாயிலாக அறிய முடிகிறது. இன்று கடலில் மூழ்கி போன தென்மதுரையில்தான் தமிழுக்கு தலைச்சங்கம் கண்ட அகத்தியர் தமிழுக்கு இலக்கணமும் படைத்தளித்தார்.
இவரே முதல் அகத்தியர். இவருக்கு பின்பும் பல அகத்தியர்கள் வந்துள்ளனர். அகத்தியர்கள் மொத்தம் முப்பத்தி ஏழு பேர் வரை இருக்கலாம் என்று அறியப்படுகிறது. முதல் அகத்தியர் வாழ்ந்த காலத்திலேயே தமிழர்கள் அறிவோடும் ஆற்றலோடும் நாகரிகத்தோடும் இரும்பு, செம்பு, பொன், வைர ஊசி போன்றவற்றை கையாண்டு தொழில் வளமும் பெற்று வாழ்ந்துள்ளனர் என்பதை முதலாம் அகத்திய சூத்திரம் ஒன்று வைர ஊசியும் மயன்வினை இரும்பும் செய்ரரு பொன்னை செம்மை செய் ஆணியும் தமக்கமை கருவியும் தாமாம் அவைபோல் உரைத்திறம் உணர்த்தலும் உரையது தொழிலே என்று குறிப்பிடுகிறது. இப்படி வாழ்ந்த தமிழ் சமூகம் பிரளயத்தில் சிக்கி சிதைந்து சிதறுண்ட பிறகு பாண்டிய மன்னர்கள் கபாடபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்யும் போது தமிழுக்கான இடைச்சங்கம் அமைக்கப்பட்டது. இச்சங்கமானது ஐம்பத்தொன்பது பாண்டிய மன்னர்களால் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் காக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. தமிழ் இடைச்சங்க கால கபாடபுரத்தின் சிறப்பு பற்றி வால்மீகி ராமாயணத்தில் காண முடிகிறது. அதில் குறிப்பாக கபாடபுரத்தை தலைநகராக கொண்டு இடைச்சங்க காலத்தில் ஆட்சி செய்த பாண்டிய மன்னர்களின் ஆட்சியில் மக்கள் பற்பல வசதிகளுடன் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு வாழ்ந்திருப்பதை விவரிக்கிறது. இக்காலகட்டத்தில் மேருமலை என்னும் மகேந்திர மலை இருந்ததையும் மலையமலை எனும் பொதிகையில் அகத்தியர் வாழ்ந்து வந்தார் என்பதையும் கூட உறுதி செய்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.